வணக்கம் தமிழா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் R R B N T P C தேர்வுக்குரிய review and analysis பார்க்க போகிறோம். அதாவது பேஸ் ஃபோரில் நடக்கக்கூடிய இருபத்தி இரண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றுடைய ஆல் ஷிஃப்ட்ஸும் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி first shift questions review and analysis பார்க்க போகிறோம். என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக தொடர்ந்து அடுத்தடுத்த பேஸில் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் R R B N T P C தேர்வுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த தேர்வு எழுதக்கூடிய மாணவர் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் நல்லா படிங்க. இந்த கொஸ்டின் தொடர்புடைய டாப்பிக்கு நல்லா படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதே கொஸ்டின் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த கொஸ்டின் தொடர்பு டாப்பிக்கிலிருந்து அதிகமான கொஸ்டின் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஓகே, இதோட பிடிஎஃப் ஃபைல் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதலாவதாக பூமா. இந்த பூமாவுடைய பிராண்ட் அம்பாசிடர், பிராண்ட் அம்பாசிடர் அப்படின்னா விளம்பர தூதர். பூமாவுடைய விளம்பர தூதர் யார் அப்படின்னா சுனில் சேத்ரி. சுனில் சேத்ரி அவர் தான் பூமாவுடைய பிராண்ட் அம்பாசிடர். அடுத்து பொருளாதார வளர்ச்சி, அந்த இந்து வளர்ச்சி வீதம் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா இந்து வளர்ச்சி வீதம் என்று குறிப்பிட்டவர் பேராசிரியர் ராஜ் கிருஷ்ணா. பேராசிரியர் ராஜ் கிருஷ்ணா தான் இந்து வளர்ச்சி வீதம் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து சுதேசி இயக்கம், இந்த சுதேசி மூமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்படுகிறது, தோன்றுகிறது. இந்த சுதேசி இயக்கம் உருவாவதற்கு காரணமாக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா வங்காள பிரிவினை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கர்சன் பிரபு வங்காளத்தை ரெண்டாக பிரிக்கிறாரு. கிழக்கு வங்காளம் என்றும் மேற்கு வங்காளம் ரெண்டாக பிரிக்கிறார். அந்த வங்காள பிரிவினை தான் இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிப்பதற்காக செய்யப்பட்ட சூழ்ச்சி அப்படின்னு கருத கருதுறாங்க காங்கிரஸ் கட்சியில் இருந்த மிதவாதிகளும் தீவிரவாதிகளும். அந்த வங்காள பிரிவினை தான் சுதேசி இயக்கம் என்ற ஒரு மிகப்பெரிய இயக்கம் உருவாவதற்கு ஒரு வழிகோலாக இருந்தது. சுதேசி என்றால் சொந்த நாடு என்று பொருள். இந்த சுதேசி என்ற வார்த்தையை முதன் முதல்ல உருவாக்கியவர்னா ஆரிய சமாஜத்தை உருவாக்கிய சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள். அடுத்ததாக பிரார்த்தனா சமாஜம். இந்த பிரார்த்தனா சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ஆத்மா ராம் பாண்டுரங். பிரார்த்தனா சமாஜத்தை தோற்றுவித்தவர் யாரு? ஆத்மா ராம் பாண்டுரங். அடுத்ததாக Zoological Survey of India. Zoological Survey of India இந்தியாவில் எந்த இடத்துல அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. கொல்கத்தா நகரில் அமைந்துள்ளதாம் சியோலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. அடுத்ததாக தேசிய பூங்கா கேட்டிருக்காங்க. நாகர்கோல் தேசிய பூங்கா இந்தியாவின் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? நாகர்கோல் தேசிய பூங்கா இந்தியாவின் கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ளது. நாகர்கோல் தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் கர்நாடகா. அடுத்ததாக பவர் ஆல்கஹால் அப்படிங்கிறது எது எது சேர்ந்தது, எது எது கலந்தது? பவர் ஆல்கஹால், சக்தி ஆல்கஹால், ஆற்றல் ஆல்கஹால்னு சொல்கிறோம். இது அந்த பவர் ஆல்கஹால் எம் எண்பது சதவீதம் பெட்ரோலும் எண்பது சதவீதம் பெட்ரோலும் இருபது சதவீதம் எத்தில் ஆல்கஹால் என்று சொல்லக்கூடிய எத்தனாலும், எண்பது சதவீதம் பெட்ரோலும் இருபது சதவீதம் எத்தனாலும் கலந்தது தான் இந்த பவர் ஆல்கஹால்.
அடுத்து இந்த இன்ஸ்பயர் ஸ்கீம், இந்த இன்ஸ்பயர் திட்டம் எதனோடு தொடர்புடையது அப்படிங்கிறது. இந்த இன்ஸ்பயர் திட்டங்கிறது எதனோடு தொடர்புடையது அப்படின்னா science and technology, science and technology அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தோடு தொடர்புடைய ஒரு திட்டம் தான் இன்ஸ்பயர் திட்டம். அடுத்து அக்பர் நாமா எழுதியவர் யார்? அயனி அக்பரி என்ற நூலையும் அக்பர் நாமாவையும் எழுதியவர் யாருன்னா அபுல் பாசல். இதே பாபர் நாமா எழுதியது யாருன்னு கேட்டால் பாபர். பாபர் நாமா எழுதியாரு பாபர். அக்பர் நாமா எழுதியாருன்னு கேட்டால் அபுல் பாசல். இவர் எழுதிய இன்னொன்று அயனி அக்பரி. அடுத்து கிரீஷ் கர்நாடுக்கு பத்மஸ்ரீ விருது, பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. ஓகே. அடுத்து லேசர், இந்த லேசருடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னா light amplification by stimulated emission of radiation. Light amplification by stimulated emission of radiation, இதுதான் லேசருடைய ஃபுல் ஃபார்ம். அடுத்து குரு கோவிந்த் சிங், சீக்கிய குருவான குரு கோவிந்த் சிங் உருவாக்கிய கால்சா இராணுவ அமைப்பு, இந்த கால்சா இராணுவ அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. கூகுள் டிரைவ் அப்படிங்கிறது க்ளவுட் ஸ்டோரேஜ். அடுத்து முத்ரா யோஜனா, பிரதான் மந்திரியுடைய அந்த முத்ரா யோஜனா அப்படிங்கிறது எந்த திட்டத்தோடு தொடர்புடையது அப்படின்னா சிறு குறு தொழிலுக்கான கடனுதவி வழங்கக்கூடிய திட்டம் தான் முத்ரா யோஜனா. அடுத்து நேஷனல் வார் மெமோரியல், இந்த நேஷனல் வார் மெமோரியல் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா புதுடெல்லியில் அமைந்துள்ளது. அடுத்து ஐரோப்பிய யூனியன், ஐரோப்பிய ஒன்றியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. செல்சி கிளப் எதோடு தொடர்புடையது அப்படின்னா ஃபுட்பால், செல்சி கிளப் கால்பந்தோடு தொடர்புடையது. அடுத்து சால்ட் டெல்டா, சால்ட் டெல்டா என்று அழைக்கப்படக்கூடிய டெல்டா பகுதி எதுனா கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதி தான் சால்ட் டெல்டா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அணுக்கரு இணைவு, அணுக்கரு இணைவுங்கிறது பார்த்தீங்கன்னா மீ உயர் வெப்பநிலையில் நிகழக்கூடியது பத்தின் அடுக்கு ஏழு கெல்வின் என்று சொல்லக்கூடிய அதிக மீ உயர் வெப்பநிலையில் நிகழக்கூடியது அணுக்கரு இணைவு. இந்த அணுக்கரு இணைவு தத்துவம் எதில் செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் குண்டு, ஹைட்ரஜன் குண்டில் செயல்படக்கூடியது, சூரியனில் ஆற்றலில் செயல்படக்கூடியது இந்த அணுக்கரு இணைவு தத்துவம். இது அணுகுண்டு செயல்படக்கூடிய அந்த அணுகுண்டு தத்துவம், அந்த அணுகுண்டுங்கிறது எதில் செயல்படுது பார்த்தீங்கன்னா அணுக்கரு பிளவு, அணுக்கரு பிளவு தத்துவம் செயல்படுது அணுகுண்டு, அணுக்கரு உலை, அணுகுண்டிலையும் அணுக்கரு உலைகளிலும் செயல்படக்கூடிய தத்துவம் அணுக்கரு பிளவு. ஹைட்ரஜன் குண்டிலையும் சூரியனில் நடக்கூடிய வினையிலும் செயல்படக்கூடிய தத்துவம் அணுக்கரு இணைவு. இந்த அணுக்கரு இணைவுங்கிறது பத்தின் அடுக்கு ஏழு கெல்வின் என்று சொல்லக்கூடிய மீ உயர் வெப்பநிலையில் நிகழக்கூடியது. அடுத்து வைரஸ், இந்த வைரஸுடைய விரிவாக்கம் என்னன்னா vital information resources under size, இதுதான் வைரஸோடைய விரிவாக்கம்.
அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மாபெரும் புரட்சி, சிப்பாய் கலகம், முதல் இந்திய சுதந்திர போர் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி முறைப்படியாக நடைபெற்றது மீரட்டில் மே பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆனால் மீரட்டுக்கு முன்னாடியே பராக்பூரில் வெடிச்சு முப்பத்தி நான்காவது காலாப்படை வீரர் மங்கள் பாண்டே என இளம் பிராமண வீரர்களால் முன்னாடியே இந்த திட்டமிடப்பட்ட நாளுக்கு முன்னாடியே முன்னாடியே மீரட்டுக்கு முன்னாடியே பராக்பூரில் வெடிச்சிடும். ஓகேங்களா? திட்டப்பட்ட நாளுக்கு முன்னாடியே இந்த புரட்சியானது ஸ்டார்ட் பண்ணனால முறைப்படி அந்த விஷயங்கள் செய்ய முடியாத இந்த புரட்சி தோல்வியில் முடிவடையும். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும்புரட்சி உடனடி காரணம் என்னென்னா பசு மற்றும் பன்றியினுடைய கொழுப்பு தடவிய தோட்டாக்களை புதிய என்பில் ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னது தான் இந்த புரட்சி உடனடி காரணமாகும். அடுத்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கான அர்பன் ரூரல் ரேஷியோ. இந்த அர்பன் ரூரல் ரேஷியோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி முப்பத்தொன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதமாகும். இந்தியாவில் சங்கீத நாடக அகாடமி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மே முப்பத்தொன்னாம் தேதி சங்கீத நாடக அகாடமி உருவாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான ஐசிசி வேர்ல்ட் கப் கிரிக்கெட்டில் பிளேயர் ஆஃப் the match யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் ஸ்டோக்ஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கான ஐசிசி வேர்ல்டு கப் கிரிக்கெட்டில் பிளேயர் ஆஃப் the match யாருன்னா பென் ஸ்டோக்ஸ். அடுத்து W T O, World Trade Organisation, உலக வர்த்தக அமைப்பினுடைய மொத்த உறுப்பு நாடுகள் நூற்றி அறுபத்தி நாலு. இந்த உலக வர்த்தக அமைப்பினுடைய தலைமையிடம் ஜெனீவா. அடுத்து Great Victoria Desert, Great Victoria பாலைவனம் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா ஆஸ்திரேலியா. கிரேட் பேரியர் ரீப்பும் ஆஸ்திரேலியா, மிகப்பெரிய பவளப்பாறையான கிரேட் பேரியர் ரீப்பும் ஆஸ்திரேலியா தான். பார்க் பிஆர்சி இதோடைய ஃபுல் ஃபார்ம் என்னென்னா Bhabha Atomic Research Centre, Bhabha அணு ஆராய்ச்சி மையம். ஐக்கிய நாடுகள் சபை எப்பொழுது உருவாக்கப்படுகிறதுனா இரண்டாம் உலகப் போரோட முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி உருவாக்கப்பட்டது தான் யுனைடெட் நேஷன்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன். அடுத்து ஏஎஸ்ஹெச் ஆஷா ஃபுல் ஃபார்ம் என்னென்னா accredited social health activist. Bleaching powder அதாவது சலவைத்தூள், இதோடைய வேதிப்பேர் என்ன calcium oxychloride. Calcium oxychloride C A O C L two, calcium oxychloride C A O C L two. Dandi யாத்திரை எப்பொழுது தொடங்கப்படுகிறதுனா தண்டி யாத்திரை யார் தலைமையில் தொடங்கப்படுது? மகாத்மா காந்தியுடைய தலைமையில் தொடங்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஆறு. AIDS, acute immunodeficiency syndrome, AIDS acute immunodeficiency syndrome, இந்த எய்ட்ஸ் உருவாக்கக்கூடிய virus H I V positive, human immunodeficiency virus. அடுத்து ரயில்வேயோட சிஇஓ யார் பார்த்தீங்கன்னா சுனித் சர்மா. திரவ மூட்டுக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய மூட்டுக்கள் எதுன்னா சினோவியல் மூட்டுக்கள் ஆகும். அடுத்து ரெட்டினால் அப்படின்னு என்னென்னா ரெட்டினால் அப்படிங்கிறது விட்டமின் ஏ உடைய வேதிப்பேர். விட்டமின் ஏ உடைய வேதிப்பேர் ரெட்டினால். இந்த விட்டமின் ஏ குறைபாட்டில் உருவாகக்கூடிய நோய் நிக்டலோபியா என்று சொல்லக்கூடிய மாலைக்கண் நோய். அடுத்து சரத்து நூற்றி அறுபத்தி ஒன்று அப்படின்னு என்னென்னா ஆளுநருடைய மன்னிப்பளிக்கும் அதிகாரம். இதே குடியரசுத் தலைவருடைய மன்னிப்பளிக்கும் அதிகாரம் வந்து அதுக்கான சரத்து எழுபத்தி ரெண்டு, ஆளுநருக்கு மன்னிப்பளிக்கும் அதிகாரம் சரத்து நூற்றி அறுபத்தி ஒன்று. கார்பனுடைய புறவேற்றுமை வடிவங்கிறது பார்த்தீங்கன்னா வைரம், கிராபைட், ஃபுல்லரின். வைரங்கிறது ஒரு கடினமான புறவேற்றுமை வடிவம். இயற்கையில் கிடைக்கக்கூடிய மிக கடினமான புறவேற்றுமை வடிவம் என்னன்னா வைரம்.
கிராபைட்டுங்கிறது கார்பனும் களிமண்ணும் கலந்த கலவை. பென்சில் கரி என்று அழைக்கப்படக்கூடியதும் இதுவும் பார்த்தீங்கன்னா கிராஃபைட். உலகில் காப்பி அதிகம் உற்பத்தி செய்யக்கூடியதும் பார்த்தீங்கன்னா பிரேசில். பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு இதோட டூரேஷன். பிரெஞ்சு ஓப்பன் அதிக முறை வென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரபேல் நடால். ஆசியாவுடைய முதல் சூப்பர் கம்ப்யூட்டர் விஹெச்ஏ. இதுவரை தமிழா அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே நம்மளுடைய இன்னொரு YouTube channel stay tune Tamizha சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.